Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.
முக்கிய செய்தி, தனக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனை மேலும் ஏழு நாட்களுக்கு நீட்டிக்க கோரியும் அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கோரியும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் வெங்கடேசன் இணைப்பில் இருக்கிறார். வெங்கடேசன், வணக்கம். இந்த உத்தரவில் உள்ள சாராம்சங்கள் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம். இன்றைய மனுவை டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி காவேரி பவேஜா விசாரித்தார். அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் solicitor general S V Raju ஆஜராகி மனுதாரர் தற்போது நீதிமன்ற காவலில் இல்லை என்றும் அவருக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளதையும் குறிப்பிட்டு பஞ்சாபில் தற்போது அவர் தேர்தல் பரப்புரை செய்து வருவதாகவும் அவரது உடல் நலம் பரப்புரைக்கு எவ்விதமும் தடையாக இல்லை என்றும் அமலாக்கத்துறை பதிலளிக்காத வகையில் ஜாமீன் கோரி இறுதி நேரத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாகவும் மனுதாரரின் நடவடிக்கை இன்று உத்தரவை பெற உரிமையளிக்கவில்லை, எனவே பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கோரினார். இதை ஏற்ற டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இடைக்கால ஜாமீனை நீட்டிக்க கோரியும் அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கோரும் அந்த டெல்லி முதல்வரின் மனுக்களுக்கு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் ஒன்றாம் தேதி பிற்பகல் ஒரு இரண்டு மணிக்கு தள்ளி வைத்துள்ளார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.